அம்மா பார்த்தீங்கன்னா வயசு எழுபத்தி ரெண்டு ஆகுது. பிச்சையம்மாள் அம்மா பேரு. இவங்க வந்து ஹிப்போன் வந்து ஃப்ராக்சர் ஆகி வந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இப்போ கெட்டுலாம் முடிஞ்சு நல்லா வாக்கர் வச்சு நடக்கிறாங்க. இதே மாதிரியான ஹிப்போன் ஃப்ராக்சருக்கு நம்ம அலோபதியில என்ன பண்றாங்க அப்படின்னா ஆப்ரேஷன் பண்ணிடுறாங்க. ஹிப்போன்ல ஃப்ராக்சர்ல ஆப்ரேஷன் பண்ணி போல்டு நட்டு போட்டு பிளேட் வச்சிடுறாங்க அந்த இடத்துல. அப்போ இந்த மாதிரி பிளேட் உள்ள பொருத்தும் போது என்னன்னா நடக்கிறதுக்கு இந்த மூவ்மெண்ட் இருக்கு இல்லையா, காலை வந்து மூவ்மெண்ட் பண்ண முடியாம அவங்க வந்து வாக்கரே வச்சு நடந்துகிட்டு இருக்கிற சூழ்நிலையில கொண்டு விட்டுருது இந்த ஆப்ரேஷனுங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு எழுபத்தி ரெண்டு வயசு. அவங்க வயசான காலத்துல ஒரு அனஸ்தீனி அனஸ்தீசியா கொடுத்தா இவங்களோட உடம்பு எந்த அளவுக்கு ரியாக்ட் ஆகும்னு தெரியல. இவங்க வந்து நம்மளோட சித்த மருத்துவ முறைக்கு இயற்கை வைத்திய முறைக்கு வந்திருக்காங்க. இப்போ நம்மளோட சித்த வைத்திய முறைப்படி இவங்களுக்கு கட்டு கட்டும் சிகிச்சை மூலமாக இப்போ இவங்களுக்கு வந்து சரி பண்ணி கெட்டுகள் போட்டு அந்த இடத்தை எலும்பை நேர்படுத்தி அந்த இடத்தில் உள்ள தன்னாலே எலும்புகள் கூடிக்கொண்டது. அதாவது எலும்பை ஒன்றோடு ஒன்று சேர்த்து வைத்து கெட்டு கட்டு சிகிச்சை முறையின் மூலமாக கெட்டி கெட்டப்பட்டு அப்புறம் நல்லா சாப்பிடும்போது ஹெல்த்தான ஃபுட்லாம் உள்ள சாப்பிடும்போது அந்த எலும்புகளுக்கு தேவையான எலும்பு சத்துக்கள் அங்க வந்து ரத்தத்தின் மூலமாக சேர்ந்து ரெண்டு எலும்பு முனைப்பகுதியிலையும் சேர்ந்து பிடித்து ஆஹ் அந்த எலும்பானது நல்லா ஆயிடுச்சு. இப்போ அம்மாவுக்கு எலும்பு முறிவு சரி செய்யப்பட்டு அம்மா இப்ப நடந்தே தான் வந்தாங்க, வாக்கர் பிடிச்சி இப்ப நல்லா ஆயிடுச்சு. இது மாதிரியான வயசானவங்களா இருக்கட்டும், சர்க்கரை வியாதி உள்ளவங்களா இருக்கட்டும், இப்ப யாருக்கெல்லாம் இந்த ஹிப்போன் ஃப்ராக்சர் அதிகமா ஆகும்னா வயசானவங்களுக்கு ஆகும், சர்க்கரை வியாதி இருக்கிற வயசானவங்களுக்கு ஆகும். அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய மருந்து மாத்திரைகள் எடுப்பாங்க. அதாவது ஸ்டீராய்டு மெடிசன் நிறைய ஒரு இதுக்காக, அதாவது வலிப்பு நோய்க்கா இருக்கட்டும், ஏதாவது ஒரு ம அதிகமா ஸ்டீராய்டு மெடிசன் எடுக்கும்போது அந்த எலும்புகள்லாம் அரிக்கப்பட்டுரும். அப்போ சி உடனே சடனா உளுந்த உடனே அந்த எலும்புகள் அரித்த எலும்புகள் உடனே விழுந்த உடனே உடஞ்சிரும். இந்த மாதிரி கண்டிஷன்ல உள்ளவங்களுக்கெல்லாம் எலும்புகள் வந்து அதிகமா அந்த ஹிப் போன் ஃப்ராக்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்மளோட இயற்கை மருத்துவத்துல, நம்மளோட சித்த மருத்துவத்துலன்னு பாத்தீங்கன்னா இந்த கட்டுக்கட்டு சிகிச்சை முறை தான் ஆஹ் இருக்கிறதுல எளிமையான மக்களுக்கு உகந்த அறிவியல் பூர்வமான சிகிச்சை முறை. இப்போ அந்த அறிவியல் பூர்வமான சித்த வைத்திய முறையை மேற்கொண்டுதான் அம்மாவுக்கு சரியாகி நல்லா நடந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி அம்மா சொல்லுவாங்க, கொஞ்சம் கே கேட்கலாம்.
என் பேர் பிச்சம்மா, எழுபத்தி ரெண்டு வயசாகுது. க கீழே கொஞ்சம் உட்காந்தேன், அதில் அந்த எலும்பு வந்து லேசாக கிராஸ் ஆகிட்டு அதில் தான் வலி வந்து அப்புறம் நான் உடனே ஆப்ரேஷன் பண்ண வந்து போகிறது பிடிக்கல எனக்கு, அது இஷ்டம் இல்லை. அந்த அன்றைக்கி நான் கெட்டு போகிறதுக்கு இங்கே அறிமுகப்படுத்தி இங்கே வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ ப தம்பி மாதிரி எல்லாரும் ஒத்துழைச்சி செஞ்சாங்க. க கடவுள் தான் எனக்கு பரவாயில்ல, இப்போ நடந்து வந்திருக்கேன். கடைசி முடிச்சு செக்கப்புக்கு வர சொன்னாங்க, அது என்னன்னு கேட்டு போகணுன்ட்டு வந்தேன். கடவுள் எல்லாரும் நல்லபடியாக எனக்கு தேவையாகி கொடுத்தாங்க, அதே எனக்கு சந்தோஷம் ஐயா.
அம்மா இப்ப பேசுனாங்க, கேட்டிருப்பீங்க. இந்த கெட்டு கெட்டி அம்மா வந்து நடந்து வராங்க, அவங்களுக்கு அதுவே பெரிய சந்தோஷம். எல்லாம் டாக்டர்லாம் அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷனுக்கு தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அம்மா ஆப்ரேஷன் போறதுக்கு ஆப்ரேஷன் பண்றதுக்கு பயந்து போய் அம்மா வந்து நம்மளோட வைத்தியசாலையில வந்து கெட்டு போட்டே ச சிகிச்சை பெற்று சரியாயிட்டாங்க.
நான் தான் வேண்டான்ட்டு பயந்து போய்.